பேசிய அன்பர்கள் அனைவருமே என்னை புகழ்ந்து பாராட்டி வாழ்த்தி பேசினார்கள். நிச்சயமாக அவர்கள் அப்படித்தான் பேச வேண்டுமென இந்த கூட்டம் எனக்காக நடக்கிறது என்பதால் அவர்கள் என்னை வாழ்த்தித்தான் பேச வேண்டும். அதில் உண்மை இருந்தது. அந்த உண்மையை யதார்த்தமாக பேசியதில் என்னை பற்றி நன்கு அறிந்த எங்கள் ஊர்க்காரர், உறவினர், சொந்தக்காரர் என்றெல்லாம் கூறுகின்ற திரு விஜயகுமார் அவர்கள், அவர் எங்கள் ஊர், என்னுடைய வாழ்க்கை வரலாறே அப்படியே உங்களுடன் பிறந்த ஊர், எங்கள் ஊருக்கு என்னென்ன பெயர் இருக்கிறது என்பதையெல்லாம் எடுத்து கூறி அழகாக, நான் எதிர்பார்க்கவில்லை இந்த அளவுக்கு திறமையாக ஒரு யதார்த்தமாக ஒரு சொற்பொழிவு ஆற்றுவார் என்று நான் நினைக்கவில்லை. அருமையான, எனக்கு ரொம்ப இதுவரை ஆற்றிய சொற்பொழிவோட இன்றைய ஆற்றிய சொற்பொழிவு எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுபோல் நீதியரசர் பாரதிதாசன் அவர்கள், நீதியரசர் பாரதிதாசன் அவர்கள் ரொம்பவும் இனிமையானவர், எளிமையானவர். அவருடைய அந்த ஊர் ஆலத்தூர், நான் அங்கே கோயில் கட்டி கொண்டிருக்கிறேன் என்று கூறினார்களே, அந்த ஊர் தான் அந்த அவருடைய ஊர். அந்த கோயில் கட்டும்போது முதன் முதலில் இங்கே ஆதிரமலை கூட குறிப்பிட்டார்கள். கோயில் கட்டுவதற்கு திட்டம் போட்டு அனுமதி வந்தாகிவிட்டது, கோயில் கட்டுவதற்கு பணம் இல்லை. அப்பொழுது அந்த கோயில் ஏகப்பட்ட வழக்குகள், வம்புகள் எல்லாம் இருந்தன. இது எப்படி சரி செய்வது என்பது பெரிய சிக்கலாக இருந்தது. அந்த தருணத்தில் பணம் இருந்தால்தான் முடியும் என்கின்ற பொழுது இவருடைய தந்தையார் வீராசாமி என்பவர் தேங்காய் வியாபாரம் மில் வைத்திருக்கிறார். அவரிடம் சென்று கேட்டபொழுது தயங்காமல் ஒரு லட்சம் ரூபாய் முதன் முதலில் அவர் பணம் தந்தார். அந்த ரூபாயை வைத்து தான் ஆரம்பித்தோம். அதன் பிறகு கோயில் கட்டி முடித்த நடந்த பிறகு பத்து லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் மிச்சம் வைத்துவிட்டு வெளியே வந்தேன். இப்பொழுது அந்த கோயில் மீண்டும் கட்டுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து விஸ்தரிப்பு நடந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு இப்பொழுது தொகை இப்பொழுதும் என்னையும் தலைவனாக ஆக்கியிருக்கின்றார்கள். அதற்கு இதுவரை வந்த தொகை கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வந்திருக்கின்றது. அதிலும் திரு விஜயகுமார் அவர்கள் தான் ஈடுபடுத்தி கொண்டு அறநிலைத்துறை அமைச்சருடன் கலந்து பேசி அங்கே ஒரு திருமண மண்டபம் கட்டுவதற்கும் அன்னதானம் டெய்லி அன்னதானம் செய்வதற்கும் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி நமக்கு எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த செய்தியை கேட்ட ஊர் மக்கள் எல்லோருமே மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்கள். இதுபோல் நல்ல உள்ளங்களை எல்லாம் உள்ளங்களெல்லாம் என்னை சுற்றி இருக்கின்றன. நல்ல உள்ளங்களை சுற்றி இருப்பதனால் நான் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் நல்லவைகளாக இருக்கின்றன. தீயதை மனம் எண்ணுவதில்லை. எனவே அந்த வகையில் எனது வாழ்க்கை முறை ஒரு நெடும் பயணமாக இருந்தது. நெடும் பயணத்தில் எவ்வளவு சோதனைகள், வேதனைகள், அவற்றையெல்லாம் முறியடித்து நம்ம நம்ப மாட்டீர்கள், நான் எம்ஏ பொருளாதாரம் இந்த கல்லூரியில் படித்து புதுதில்லியில் தேசிய பொருளாதார ஆராய்ச்சி கழகத்தில் வேலைக்கு சேர்ந்த பொழுது எனக்கு கிடைத்த சம்பளம் ரூபாய் என்ன தெரியுமா? ரூபாய் இரநூறு. இரநூறு ரூபாயை வைத்து நான் குடும்பம் நடத்த வேண்டும். தனிமை தனி மனிதனாக எனக்கு திருமணமாகவில்லை. அப்பொழுது அவ சென்னையிலிருந்து அப்போ தேர்ட் கிளாஸ் இருந்தது. தேர்ட் கிளாஸுக்கு போவதற்கு ரயில் பயணம் செலவு அறுபது ரூபாய். இங்கேருந்து போவதற்கு அறுபது ரூபாய் பணத்தோடு அங்கே போய் நூறு ரூபாய் கை இருப்புடன் அங்கே இருந்து அங்கேயெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பலரை வேண்டி விரும்பி syndicate bank இல் எனக்கு வேலை கிடைத்தது. இவ்வாறு தான் எனது வாழ்க்கை தொடங்கியது. அதாவது life is not a bed of roses என்பார்கள். எனவே ஒரு வாழ்க்கை நல்ல வாழ்க்கை என்றால் அந்த வாழ்க்கையில் it is full of thorns, முட்கள் இருக்கும். முட்கள் இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையாக அமைய முடியாது. நாம் வரலாற்றை திரும்பி பார்க்கமானால், சேர சோழ பாண்டிய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கமானால், ஒவ்வொருவரும் ஒரு முயற்சியில் சோதனைகளை கடந்துதான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த சோதனைகள், வேதனைகள், பிறகு சாதனை என்பது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அந்த நிலையில்தான் நானும் இருந்தேன். எனவே இந்த நிகழ்ச்சி இவ்வளவு அருமையாக சிறப்பாக நடைபெறும் எதிர்பார்த்து நம்மிடம் கூறியது போல எதிர்பார்த்தது தான். என்னை விரும்பி வேண்டி வந்திருக்கின்ற எனது அன்பு நண்பர்கள், சிண்டிகேட் வங்கியை சேர்ந்த அன்பு நண்பர்களுக்கு நான் முதலில் எனது தரம் தாழ்த்தி வணக்கத்தை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். சிண்டிகேட் வங்கியில் நான் ஒரு முத்திரை பதித்தாலும் அதற்கான ஒரு அடையாளம் எனக்கு கிடைக்கவில்லை என்று எண்ணியது உண்டு. அந்த நிர்வாகத்திடமிருந்து அடையாளம் கிடைக்கவில்லை என்று எண்ணியது உண்டு. இப்பொழுது அதை தகர்த்தெறிந்திருக்கிறார்கள் சிண்டிகேட் வங்கியில் சேர்ந்த அன்பு நண்பர்கள். அவர்களுக்கு என்றென்றும் அவர்கள் கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்கள் பொழிந்த அன்பு மழையில் பாசமழையில் நனைந்து கொண்டிருக்கின்றேன். அவர்களுக்கு எனது சிறந்த வணக்கத்தையும் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்த மிக்க க நன்றி சொல்கின்றேன். அதுபோல் மாநில கல்லூரி, நான் படித்த கல்லூரி, இங்குதான் பிஏ எம்ஏ முடித்தேன். இந்த இடத்தில்தான் இங்கு கூட எனது திரு சிதம்பரம், வைகோ, இண்டுராம் போன்றவர்களெல்லாம் இந்த இடையில் ஆங்கில வகுப்பும் தமிழ் வகுப்பும் இங்கு நடக்கும். அப்பொழுது ஒன்றாக படித்தோம். அதை நினைவு எனக்கு வருகின்றது. கல்லூரியை விட்டு பிரிந்து சென்றாலும் கல்லூரியில் ஏதாவது வகையில் ஒரு தொடர்பு வைத்து கொண்டு எப்பொழுதுமே இருந்தேன். அந்த தொடர்பு தான் மாணவர்களின் முன்னாள் மாணவர் சங்க செயலாளராக இருந்து பிறகு மாநில கல்லூரி மாணவர் சங்க தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்றேன். அந்த வகையில் மாணவர் கல்லூரி மாணவர்கள் எல்லோருமே இங்கே எனக்கு நிறைய உதவி செய்திருக்கின்றார்கள். இந்த விழா நடப்பதற்கு அவருடைய பங்கு பெரும் என்றால் அது மிகையாகாது. அதுபோல் இந்த விழா சிறப்பாக அமைய அவ்வப்போது நல்ல அறிவுரைகளை கூறி அதை சரி பண்ணி இவ்வளவு சிறப்பாக அமைவதற்கு முக்கிய இருந்தவர் ரோட்டரி நண்பர்கள். அதுவும் குறிப்பாக அழகு சுப்பிரமணிய அவர்கள், திரு பாலாஜி அவர்கள் போன்றவர்களெல்லாம் நிறைய உதவி செய்திருக்கின்றார்கள். கூப்பிடும் போதெல்லாம் வந்து செய்து உதவி செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே இந்த நிகழ்ச்சியை ஆரம்பத்திலிருந்து தொன்று தொட்டு உதவி புரிந்திருக்கின்ற எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர்கள் பெரியண்ணன், பொருளாளர், செயலாளர் ராம இதயகீதம் ராமானுஜம். இதயகீதம் ராமானுஜத்தை நான் குறிப்பிட என்றால் நன்றாக அது ஒரு நியாயமாக தோன்றாது. ஏனால் அவருக்கு எப்பொழுதுமே ஒரு நம்பிக்கை உடையவர், எதையுமே குறை காண மாட்டார். எது இருந்தாலும் நடக்கும் என்ற பாசிட்டிவ் திங்கிங், அதாவது நல்லதே நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு உண்டு. அவர்தான் இந்த விழாவினை முழுக்க முழுக்க பேராசிரியர் ராமகுருநாதன் இருந்து செய்தார் என்றால் அது மிகையாகாது. அவருக்கு சிறப்பான நன்றியை இங்கே உரித்தாக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுபோல் பாண்டியன் வாக்கோ பாண்டியன் அவர்கள் கூப்பிட்ட நேரத்தெல்லாம் ஓடி வந்து எல்லா செயல்களையும் செய்தார்கள். நிறைய பேர் கேட்டவர்களெல்லாம் என்ன உதவி வேண்டும் என்று செய்கின்றோம் என்று செய்தார்கள் என்றால் அது அது என் மேல் அவர்கள் கொண்ட அன்பு, பாசம், பற்று என்று தான் கூற வேண்டும். இதற்கெல்லாம் ஆளாகி இருக்கின்றேனே என்று எண்ணுகின்ற பொழுது உண்மையிலே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நான் கடந்து வந்த பாதை, நடந்து வந்த பாதை அற்புதமான பாதை தான். அற்புதமான மனிதர்களை சந்தித்து இருக்கிறேன் என்று தான் என்ன தோன்றுகின்றது. எனவே இங்கே வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றி கலந்த, அன்பு கலந்த, பாசம் கலந்த வணக்கத்தையும் வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஐயா, நடுவண் அரசின் செயலாளர் அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அவரை நான் சரியாக கவனிக்கவில்லை, இப்பொழுது அவரை ஒரு முறை தான் பார்த்தேன். எனவே இங்கே வந்திருக்கின்ற பத்து அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக திருமதி முத்துக்கண்ணு, முத்து விஜயகுமாருடைய துணைவியார் முத்துக்கண்ணு அவர்கள் சொந்தக்காரர்களாக இருந்தாலும் கூட அந்த காலத்திலிருந்து என் மேல் ஒரு பாசமாக இருப்பவர். அவருக்கு குறிப்பாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். மீண்டும் ஒரு முறை எல்லோருக்குமே எனது நன்றியை உரித்தாக்கி என்னுடைய இந்த உரையை இந்த அளவில் நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.